ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் காளகஸ்தி பற்றி பார்த்தோம். பெரியவா சொன்னது காளகஸ்திக்கு எச்சில் தோஷம் கிடையாது அப்படிங்கிறத பெரியவா சொன்னதை பார்த்தோம். இதே காளகஸ்தி பற்றி இன்னொரு சம்பவம் பெரியவா தொடர்பானது. பெரியவா ஒரு தடவை காஞ்சி மடத்தில் இருக்கேன். அப்போ காளகஸ்தியில் அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகிறது. காளகஸ்தியில் ஒரு கோவில் கும்பாபிஷேகம் அப்படின்னா பெரியவா காலத்தில் மடத்துக்கு பத்திரிக்கை வரும், எல்லா காலத்துலேயும் வரும், பத்திரிக்கை வரும் எல்லாமே. இப்போ என்ன பண்ணுவோம், ஆச்சாரியார்கள் இங்கே யார் இருக்காலோ அந்த கோவிலுக்கு என்ன செய்யணுமோ காஞ்சி மடத்துலேருந்து அனுப்பிச்சி வைப்பா. உதாரணத்துக்கு அன்னதானத்துக்கு ஒரு 10 மூட்டை அரிசி, தானியங்கள், காய்கறிகள், தொகை ஏதானு சம்பாவனை, ஆச்சாரிய சம்பாவனை, அந்த மாதிரி ஏதானு கொடுக்கணுன்னா உரிய சிப்பந்திகள் மூலம் கொடுத்து விடுவாள். இந்த கோயிலுக்கு போகும். அதுபோல் காளகஸ்தியில் கும்பாபிஷேகம்னு பத்திரிக்கை வந்திருக்கு, மடத்துக்கு வந்திருக்கு. மடத்தில் இருக்கிற சிப்பந்தி பெரியவாள்கிட்ட அப்பப்போ ரிமைண்ட் பண்ணுற, பெரியவா அந்த காளகஸ்தி கும்பாபிஷேக பத்திரிக்கை வந்திருக்கு, இதானே என்ன கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா நான் அனுப்பிச்சிடுவேன் அப்படிங்கிற. பொறு பொறு அப்படிங்கிற பெரியவா. அவர் ஒரு மாதம் முன்னாடிலேருந்து ஞாபகப்படுத்துகிறார். ஏன்னா அப்போ தான் முன்னாடி அனுப்பிச்சா தான் சில விஷயங்கள்லாம் வசதியாக இருக்கும், கோவிலுக்கெல்லாம் வசதியாக இருக்கும். அவர் அப்பப்போ சொல்லிகிட்டே இருக்கார். ஆனால் பெரியவா பொறு பொறு அப்படிங்கிறார். கும்பாபிஷேகத்துக்கு 2 நாள் முன்னாடி வந்துடுத்து. அவர் பெரியவர்கிட்ட போய், பெரியவா காளஹஸ்தி கோவில் கும்பாபிஷேகத்துக்கு என்ன அனுப்பணும், பெரியவா உத்தரவு கொடுத்தேன்னா அனுப்பிச்சிருவோம். பெரியவா வந்து அரிசி மூட்டை அனுப்பு, காய்கறி, துவரம்பருப்பு, பயத்தம்பருப்பு, வெல்லம், அந்த மாதிரி ஏதோ சொல்லுவார் நினச்சிட்டு இருக்கார். அதெல்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கார். இவர் கேட்டோன்னே பெரியவா சொல்கிறாளாம், நீ என்ன பண்ணு, கங்கா ஜலம், கங்கை, இந்த கங்கா ஜலம் எத்தனை குடம் உன்னால் தயார் பண்ண முடியுமோ இந்த கங்கா ஜலத்தை சேமி ரெடி பண்ணு. பசும்பால் எத்தனை குடம் உன்னால் தயார் பண்ண முடியுமோ பசும்பாலை தயார் பண்ணு. ஆச்சா, கங்கா ஜலம், பசும்பால். மூணாவது தேன், தேன் ஹனி. எவ்வளவு குடம் தயார் பண்ண முடியுமோ தேனையும் சேகரி. இங்கே அங்கங்கே ரெடி பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை. மடத்தோட டிவோட்டிஸை சொன்னால் எல்லாமே சேர்ந்துடும், கடை கடை கடைன்னு சேர்ந்துடும். இதெல்லாம் சேகரம் பண்ணு. இது எல்லாத்தையும் கும்பாபிஷேகத்தன்னைக்கு முதல் நான் ராத்திரி அனுப்பிச்சுடு, காளகஸ்திக்கு அனுப்பிச்சுடு. இதெல்லாம் அந்த பகவானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு பயன்படட்டும். கங்கா ஜல அபிஷேகங்கிறது விசேஷம். கங்கை புனிதமான நதி. ஒரு பசுவனுடைய பால் நம்ம கோவிலில் பார்க்குறோம், பசும்பால் அபிஷேகம் பண்ணுறார், ரொம்ப விசேஷம். பசும்பால் அபிஷேகம் விசேஷம். தேன் அபிஷேகம் ரொம்ப விசேஷம், தேனால் அபிஷேகம் பண்ணுறது. என்னோடய சொந்த ஊர் வந்து கும்பகோணம் பக்கத்தில் திருப்புறம்பயம் அப்படின்னு வில்லேஜ். அங்கே வந்து பிரளயம் காத்த விநாயகர்னு இந்த சங்கு கிளிஞ்சல் இவற்றாலான ஒரு விநாயகர். அவருக்கு வருஷத்தில் ஒரு நாள் பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் சாயங்காலம் ஒரு 6:30 மணிக்கு தேன் அபிஷேகம் ஆரம்பிப்பார். விடிய விடிய நடக்கும் தேன் அபிஷேகம், ரொம்ப சிறப்பு. இது மூணும் தயார் பண்ணி எவ்வளவு கொட முடியுமோ அனுப்பு, அபிஷேகத்துக்கு அனுப்பிச்சுடு போரும் அப்படிங்கிற. பெரியவா வேறு அரிசி பருப்பு அதெல்லாம் வேண்டாம், இதுவே போகணும் பகவானுக்கு அப்படிங்கிறார். ஏன் வேறு எதுவும் சொல்லலை? இத்தனை மாலை கொடுக்கலாம், இத்தனை பன்னீர் கொடுக்கலாம், இத்தனை சந்தனம் கொடுக்கலாம் சொல்லலை. இது மூணு மட்டும் ஏன் சொன்னார்னா, பெரியவாளே சொல்கிறார், இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, கங்காஜலம் அப்படிங்கிறது எச்சில் தோஷம் உடையது. கங்கையில் இருக்கிற மீன்கள் அந்த நீரை உட்கொள்கிறது, அந்த நீரையே வெளியிடுகிறது, வெளியில் தள்ளுறது. ஸோ கங்கா ஜலத்துக்கு எச்சில் தோஷம் உண்டு. பசுவினுடைய பால் எச்சில் தோஷம் உள்ளது. ஒரு பசுகிட்ட போய் நம்ம பால் கறக்கணும் அப்படின்னா கண்ணுக்குட்டியை முதல்ல விடணும். கண்ணுக்குட்டி கொஞ்சம் நேரம் ஊட்ட விடணும். அந்த கண்ணுக்குட்டி அந்த பசுவினுடைய மடியில் முட்டி முட்டி மோதி கொஞ்சம் குடித்த பிறகு அந்த குட்டியை எடுத்தாச்சுன்னா பசுவினுடைய பால் நம்ம ஈஸியாக கறக்கலாம். ஆக நாம் பயன்படுத்துகிற பசும்பால் எச்சில் தோஷம் கொண்டது.
தேன், தேனில் என்ன இதெல்லாம் போய் இந்த வண்டெல்லாம் போய் தேனீக்கெல்லாம் போய் அந்த மலர்கள்லேருந்து தேனை இழுத்து கொண்டு வந்து ஒரு இடத்துல தேனடையில் சேகரம் பண்ணுறது. ஸோ அது வாயால் எடுத்து கொண்டு வந்து தேனடையில் சேர்க்கறது எச்சில் தோஷம். மகாபெரியவர் சொல்கிறார், இந்த காளகஸ்தியில் இருக்கிற ஈஸ்வரனுக்கு எச்சில் தோஷம் கொண்ட பொருட்களால் அபிஷேகம் செய்தால் அத்தனை விசேஷம். இந்த மூணு பொருளுக்கும், அதாவது கங்கா ஜலத்துக்கும் பசும்பாலுக்கும் தேனுக்கும் எச்சில் தோஷம் உள்ளது. இதை நீ அங்கே கொண்டு போய் எத்தனை குடம் கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்றியோ அது அத்தனையும் இந்த லோகத்திற்கு க்ஷேமம் அப்படின்னு பெரியவர் சொல்கிறார். பாருங்க, நம்ம ஒரு கோவில் அபிஷேகம் அப்படின்னா என்னென்னவோ யோசிப்போம் அபிஷேகத்திற்கு. பெரியவா இந்த மூன்று பொருட்களை மட்டும் எதற்காக எவ்வளவு முடியுமோ கொடு அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா இதுதான் அங்கே சிறப்பு. இந்த அபிஷேகம்தான் அந்த ஈஸ்வரனுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிரீத்தியானது அப்படிங்கிறார். நம்ம ஏதோ பண்ணுறவங்கிறதுக்காக நம்ம பண்ணுறது முக்கியம் இல்லை, என்னென்ன சிறப்போ அதை பண்ணணும். சிவபெருமானுக்கு எந்த பூ விசேஷம்? கொன்றை பூ விசேஷம். பெருமாளுக்கு அணிவிக்கிறோம், துளசி மாலை அணிவிக்கிறோம். ஒரு அம்பாள் பராசக்தி அரளி மாலை போடுறோம். பிள்ளையாருக்கு என்ன பண்ணுறோம்? அருகம்புல் சமர்ப்பிக்கிறோம். அதுபோல் இந்த ஈஸ்வரனுக்கு என்ன சிறப்பு? எச்சில் தோஷமுடைய இந்த மூன்று பொருட்களால் எத்தனை அபிஷேகம் செய்தாலுமே அவன் சந்தோஷமாக ஏற்றுப்பான், இதுவே போதும் அப்படிங்கிறாராம் பெரியவா. என்ன ஒரு இது பாருங்க, கண்டுபிடிப்பு. இதெல்லாம் யாருக்கு தெரியும்? அதன் பிறகு அத்தனை பொருட்கள் குடங்கள் சேகரித்து அவை எல்லாவற்றையும் காளகஸ்திக்கு அனுப்புகிறாரா நம்ம மடத்தினுடைய பிரதான காரியதரிசி பெரியவா. இன்றைக்கும் பெரியவா தான். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.